இந்த இஃப்தாருக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு ட்ரிங்க் ரெசிபி தான் நாம் இன்றைக்கு பார்க்க போகிறோம். எல்லார வீட்லேயுமே பேரீச்சம்பழம் இருக்கும். அதை வச்சு இதை மாதிரி ஒரு ட்ரிங்க்ஸை வந்து ரெடி பண்ணி பாருங்கள். இதில் நிறைய ஹெல்த்தியான விஷயங்கள் சேர்த்திக்கிறதால உடம்புக்குமே ரொம்பவுமே ஆரோக்கியமாக இருக்கும். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வந்து என்ன சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுறீங்க. எல்லோருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த ட்ரிங்க் செய்கிறதுக்கு வந்து 7 பெரிய சைஸ் பேரீச்சம்பழத்தை இதை மாதிரி விதை நீக்கி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ விதை நீக்கின பேரீச்சம்பழத்தை சேர்க்கலாம். இப்போ இதோட வந்து 20 பாதாம் எடுத்திருக்கேன், அதையுமே சேர்க்க போகிறேன். தோல் நீக்காமலே சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் வந்து ஒரு 10 பிஸ்தா சேர்த்திருக்கேன். நீங்கள் இதுக்கு பதிலாக ப்ளம்ஸ் கூட சேர்க்கலாம், கஜு சேர்க்கலாம். உங்கள்கிட்ட என்ன நட்ஸ் இருந்தாலும் அதை சேர்த்து இதை மாதிரி மூழ்கிற அளவுக்கு சூடான பால் சேர்த்து நல்லா ஊற வச்சுக்கோங்க. இந்த பேரீச்சம்பழம் எல்லாம் நல்லா ஊறி வரக்குள்ள வந்து டேஸ்ட் வந்து ரொம்பவுமே நல்லா இருக்கும். அதோட அரைக்கிறதுக்கும் வந்து ஈஸியாக இருக்கும். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இதுக்கு நான் பாதாம் பிசின் சேர்க்க போகிறேன். நீங்கள் பாதாம் பிசினை வந்து ஈவினிங் வந்து இந்த ட்ரிங்க் செய்ய போகிறீங்கன்னு சொன்னால் மார்னிங்கே வந்து நல்லா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஊற வச்சு வச்சுக்கோங்க. இப்போ நாம் ஊற வச்சு வச்ச நட்ஸ், பேரிச்சம்பழம் எல்லாமே நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ இதை ஒரு பிளெண்டருக்கு மாற்றி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுக்கலாம். இதை எந்த அளவுக்கு பேஸ்ட்டாக அரைச்சி எடுக்கலோ அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து ரொம்பவுமே நல்லா இருக்கும். இதை மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து 1 டேபிள் ஸ்பூன் சாக்லேட் க்ரீம் தான் சேர்த்திருக்கேன். இது ஆப்ஷனல் தான், நீங்கள் விரும்பினா வந்து இதை சேர்க்கலாம். இதையுமே சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ட்ரிங்க் ரெடி பண்ணுற பாத்திரத்தில் வந்து நான் பால் சேர்த்திருக்கேன். நீங்கள் இதுக்கு கடையில் வாங்குகிற பக்கெட் பால் கூட சேர்க்கலாம், இல்லாட்டி பசுப்பால் எதுவாக இருந்தாலும் சேர்க்கலாம். இப்போ நீங்கள் தேவையான அளவு பால் சேர்த்தது பிறகு நாம் எடுத்து வச்ச மிக்ஸையுமே இதோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நாம் செஞ்சு வச்ச ட்ரிங்க்ஸ்லேருந்து கொஞ்சமாக இதை மாதிரி குல்ஃபி ஐஸ் தான் ரெடி பண்ண போகிறேன். நீங்கள் பிள்ளைகளுக்கு வந்து இதை மாதிரி கொடுக்கக்குள்ள விரும்பி நல்லா இதை சாப்பிடுவாங்க. இப்போ இதில் கொஞ்சமாக எடுத்து இதை மாதிரி ஒரு கப்பில் சேர்த்திருக்கேன். நீங்கள் உங்கள்கிட்ட ஸ்டிக் இருந்தால் அதை கூட யூஸ் பண்ணலாம். நான் இல்லாதால ஸ்பூன் சேர்த்து வந்து இதை ஓவர் நைட் வந்து ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறேன். இப்போ நம்மளோட பாதாம் பிசினும் நல்லா ஊறி வந்துட்டு ஜெல்லி மாதிரி. இப்போ நாம் செஞ்சு வச்ச மிக்ஸில் வந்து நல்லா ஃப்ரிட்ஜில் கூல் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இதை ஒரு தரம் நல்லா கலந்து விடலாம். இதை கூலாக சர்வ் பண்ணக்குள்ள ரொம்பவுமே டேஸ்ட் அதிகம். இப்போ நான் ஐஸ் க்யூப்பை நல்லா உடச்சி எடுத்திருக்கேன், அதையுமே இதோட சேர்த்திருக்கேன். நல்ல கூலாக குடிக்கக்குள்ள இந்த ட்ரிங்க் வந்து ரொம்பவுமே நல்லா இருக்கும். இப்போ நாம் எடுத்து வச்ச பாதாம் பிசினையும் இதில் சேர்க்கலாம். அதோட கொஞ்சமாக கசகசா ஊற வச்சிருக்கேன், அதையுமே சேர்த்து நல்லா ஒரு தரம் இதை மாதிரி கலந்து விட்டுக்கோங்க.
ரொம்பவுமே கூலாக நம்மளோட ட்ரிங்க் வந்து ரெடி ஆகிட்டு இஃப்தாருக்கு ரொம்பவுமே ஏற்ற ட்ரிங்க் தான் இது. இதை மாதிரி ட்ரிங்க்ஸை வந்து நீங்கள் இந்த இஃப்தார் டைமில் ரெடி பண்ணி சாப்பிடக்குள்ள உடம்புமே ரொம்பவுமே ஹெல்த்தியாக இருக்கும். ஒரு தரம் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைகளுக்கு பேரிச்சம்பழம் ஜூஸாக கொடுக்குறத விட இதை மாதிரி குல்ஃபியாக ரெடி பண்ணி கொடுத்து பாருங்கள், ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.